ஏழரையை இழுக்காம இருய்யா ராசா. அறிவாலயத்தில் டூ ஜிக்கு விழுந்த செம்ம டோஸ் விழுந்தடிச்சு ஓட்டமாமே. இந்த உலகில் மொத்தம் ஏழு கண்டங்கள் உள்ளது. அந்த கண்டங்களில் வெவ்வேறு எண்ணிக்கையிலான நாடுகளும் உள்ளது. அப்படி உள்ள அத்தனை நாடுகளிலும் காணாத ஒரு சிறப்பையும் பண்பாட்டையும் பழக்க வழக்கங்களையும் நமது இந்தியா கொண்டிருக்கிறது. அது என்னவென்று உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் தற்போது அதனை மீண்டும் நினைவுக்கு கொண்டு வர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது மேலை நாடுகளுக்கு எங்கு சென்றாலும் அங்கு ஒரே விதமான கலாச்சாரம், மதம், மொழி, இனம் காணப்படும். ஆனால் இந்தியாவும் பல மொழிகளையும் பல இன மக்களையும் பல மதங்களையும் பல வகையான கலாச்சாரங்களையும் கொண்டது. கடுமையான பொருளாதார மற்றும் சமூக ஏற்றத்தாழ்வுகள் இருந்த போதிலும் நம் நாட்டின் ஒற்றுமையும் ஒருமைப்பாடும் பேணி காக்கப்பட்டது. ஆனால் தற்போது நம் நாட்டின் வேற்றுமையில் ஒற்றுமையை கேள்விக்குறியாக்கும் வகையில் திமுக எம்பியாக உள்ள ஆ ராசா மக்கள் மத்தியில் சில கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். அதாவது சமீபத்தில் திமுக சார்பில் நடத்தப்பட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஆ ராசா எம்பி, இந்தியா ஒரு நாடு அல்ல, எப்பொழுதுமே இந்தியா ஒரு நாடு அல்ல, இந்தியாவை நாம் நாடு என்று கூற வேண்டும் என்றால் அதற்கு ஒரு மொழி, ஒரே பண்பாடு, ஒரே கலாச்சாரம் இருந்தால்தான் கூற முடியும். அதனால் இந்தியாவை நாடு என்று கூற முடியாது. இந்தியா ஒரு துணை கண்டம். இதற்கு என்ன காரணம்? தமிழ்நாட்டில் தமிழ் ஒரு மொழி, ஒரு தேசம், அது ஒரு தனி நாடு. மலையாளம் ஒரு மொழி, அதனால் அது ஒரு தேசம், மற்றொரு நாடு. ஒடியா என்பது ஒரு மொழி, அது ஒரு தேசம், அதனால் அதுவும் மற்றொரு நாடு. அப்படி பல மொழிகளையும் பல நாடுகளையும் ஒன்று சேர்த்தது இந்தியா. அதனால் தான் கூறுகிறேன், இந்தியா நாடு அல்ல, அது ஒரு துணை கண்டம். இங்கு பல பண்பாடுகள் உள்ளது. தமிழ்நாட்டில் ஒரு பண்பாடு, கேரளாவிற்கு சென்றால் மற்றொன்று, டெல்லிக்கு சென்றால் வேறு விதமான பண்பாடு, அதே போன்று ஒடியா, மணிப்பூர் என அனைத்து நாடுகளுமே தனித்தனி பண்பாடுகளை கொண்டுள்ளது. அதனால் அவை அனைத்தும் தனித்தனி நாடாகும் என்று கூறி எங்களை பார்த்தால் தேர்தலுக்கு பிறகு திமுக இருக்காது என்று கூறுகிறார்கள். தேர்தலுக்கு பிறகு திமுக இல்லை என்றால் இந்தியாவே இருக்காது, பார்த்து கொள்ளுங்கள் என்று ஆவேசமாக பேசியிருந்தார். இதற்கு சமூக வலைதளங்களில் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. சிறு வயதிலிருந்தே இந்தியா ஒரு நாடு, நாம் அனைவரும் இந்தியர்கள் என்ற உணர்வில் நாங்கள் இருக்கிறோம். இப்பொழுது வந்து இந்தியா நாடு இல்லை, துணை கண்டம், இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு நாடு என்று கூறி பிரிவினையை விதைக்க பார்க்கிறாரா இவர் என்ற வகையில் ஆ ராசாவின் பேச்சுக்கு கண்டனங்கள் வலுத்திருக்கிறது. மேலும் ஆ ராசாவின் இந்த பேச்சு திமுகவையும் கடுப்பேற்ற வைத்திருக்கிறது. ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தல் இண்டி கூட்டணிக்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் பெரும் சரிவை ஏற்படுத்தும் என்று கருத்து கணிப்பின் முடிவுகள் வந்திருக்கிறது. இந்த நேரத்தில் தற்போது இருக்கும் வாக்கு வங்கியை மேலும் குறைக்கும் விதமாக பேசியுள்ளீர்கள் என அறிவாலயம் ஆ ராசா எம்பியை கடிந்து கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.